வரும் 2026 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள பாஜக-அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சென்னை மூவரசம்பட்டு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள ரிஷப விநாயகரை வழிபட்டு அங்கு நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளை அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விநாயகர் சதுர்த்திக்கு மற்ற மாநில முதலமைச்சர்கள் வாழ்த்து தெரிவிக்கும் நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் வாழ்த்து சொல்லாதது மன்னிக்க முடியாத தவறு என்றார்.
நமக்கு என்ன வருத்தம் என்னன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வேறு மதம் சார்ந்த மாநில முதல்வர்கள் எல்லோரும் அந்தந்த மாநில மக்களுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா நம்ம மாநிலத்து முதலமைச்சர் மட்டும் இதே போல பெரும்பான்மையான மக்கள் வாழுகின்ற விழாக்கள் எடுக்கின்ற இந்த ஒரு விழாக்கு வாழ்த்து சொல்லாதது உண்மையிலேயே தவறு, மன்னிக்க முடியாத குற்றம்.